குடும்பங்களுடன் கொண்டாடி மகிழ பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கோவை அரசு பொருட்காட்சி. நீண்ட இடைவெளிக்கு பிறகு கோவையின் மிகவும் பிரசித்தி பெற்ற அரசு பொருட்காட்சி பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக கோவை வ உ சி பூங்கா மைதானத்தில் துவங்கப்பட்டுள்ளது. இதனை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி துவங்கி வைத்தார். இங்கு கோவை மாநகர காவல்துறை, இந்து அறநிலைத்துறை, மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை, பொது சுகாதாரத்துறை, வேளாண்மை துறை என தமிழக அரசின் அனைத்து துறைகளும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் மாணவர்களுக்கான கல்வி மற்றும் அறிவியல் சார்ந்த அரங்கம், தனியார் அரங்குகளும் உள்ளன. மேலும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் கவரும் வகையில் விளையாட்டு அரங்குகள், உணவு பண்டங்கள் விற்பனையகங்கள் என அனைத்து அம்சங்களும் கொண்டுள்ளது. குறிப்பாக த்ரீ டி ஷோ வேர்ல்டு பேய் வீடு மற்றும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விளையாடி மகிழ பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் கோவை அரசு பொருட்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. இக்கண்காட்சி மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை. பெரியவர்களுக்கு ரூபாய் பதினைந்தும் சிறியவர்களுக்கு ரூபாய் பத்து மற்றும் பள்ளி மாணவ மாணவியருக்கு ரூபாய் ஐந்து மட்டுமே நுழைவு கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது.